எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம kaakaikutom. வானத்தை பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. நேரில் பார்க்கும்போது ஒரு மாதிரி மாதிரி இருக்குது. ஆனால் வந்து வீடியோவில் பார்க்கும்போது அது வேறு மாதிரி இருக்குது. சூப்பராக இருக்குது. இன்றைக்கி வந்து ஒரு ஸ்பெஷலான டே தாங்க. இன்றைக்கி என்ன ஸ்பெஷல் அப்படிங்கிறத இனி வர வீடியோவில் நான் சொல்கிறேன். நான்
இன்னைக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் டே அப்படின்னு சொல்லி சொன்னேன் இல்லைங்களா? இன்னைக்கு வேற ஒன்றும் இல்லை, என்னோட பிறந்த நாள் தான் இன்னைக்கு. ஆனால் வயசெல்லாம் கேட்காதீங்க. ஒரு பொண்ணுக்கிட்ட வந்து வயசை கேட்கக்கூடாது, ஒரு ஆம்பளை கிட்ட வந்து வருமானத்தை கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால வந்து நம்ம வயசை தெரிஞ்சுக்கிட்டோமாவே அதுக்கப்புறம் ஐயோ நமக்கு வயசாகுதே வயசாகுதே அப்படிங்கிற ஃபீலிங் வந்துடும். அதனால வயசே சொல்லக்கூடாது யாருக்கிட்டையும், சரிங்களா? இன்னைக்கு வந்து என்ன ஸ்பெஷல் அப்படின்னாக்கா எதுவும் ஸ்பெஷல் இல்லை. ரொம்ப நாளாக ஆக பிறந்த நாள் வரதே மறந்து போச்சு எனக்கு இன்னைக்கெல்லாம். என் பையனும் எங்கள் வீட்டுக்காரரும் தான் வந்து இன்னைக்கு காலைல ஃபர்ஸ்ட் விஷஸ் சொன்னாங்க. அதனால அவங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் இன்னைக்கு எனக்கு பர்த்டே அப்படிங்கிறது எனக்கு ஞாபகம் வந்துச்சு. அந்த அளவுக்கு நம்ம வேலை பளுவில் தெரியாமல் போயிடுச்சு எனக்கு. இன்னைக்கு வந்து நம்ம கறிப்பலாவை வச்சு ஒரு சாதம் செஞ்சிடலாம் அப்படின்ட்டு, அதுக்கப்புறம் எப்பவும் போல் வாழைப்பூ பொரியல், ஒரு கேசரி ஒன்று கிளறிடலாம் அப்படின்ட்டு. ஏன்னா எங்கள் வர்ஷா பர்த்டேக்கு கேசரி வேணும்னு கேட்டிருந்தா, சரி அவளுக்கு தான் செஞ்சு கொடுக்க முடியல நம்மளால, வீட்டில் இருக்கிற இவங்களுக்காவது கேசரி கிளறி கொடுத்துடலாம் அப்படின்ட்டு கேசரி கொஞ்சம் செஞ்சிடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். எங்கள் வீட்டுக்காரர் சாயந்தரமாக வந்து நரசிம்மர் கோவிலுக்கு போகலாம் அப்படின்னாரு. நங்கவள்ளியில் இருக்குதுங்க, ரொம்ப ஃபேமஸான கோயில். எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஒரு ஆயிரம் வருஷத்து பழமையான கோவில் அப்படின்னு நினைக்கிறேன் நான். அவ்வளோ பழமையான கோயில். இப்போ ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி தான் கும்பாபிஷேகம் செஞ்சாங்க. சரி அதுலேருந்தே நாங்கள் என்ன போகவே இல்லை. அதனால் இன்னைக்கு சாயந்தரம் போகலாம் அப்படின்ட்டு. அதுவும் டூ இன் ஒன்னா தாங்க. வண்டி எடுத்திருக்கோம், ஜேசிபி ஒன்று எடுத்திருக்கோம். அதுக்கு பூஜை போடுறதுக்கு போகிறோம். அப்படியே சாமி கோயிலையும் சாமி உனக்கும் சேர்த்தி கும்பிட்டு வந்துடலாம் sumathi னாரு. சரி எது எப்படியோ பிறந்த நாள் அன்னைக்கு கோயிலுக்கு போனால் சந்தோஷம் அப்படின்ட்டேன். இந்த பிறந்த நாளுக்கு வந்து எனக்கு யார் யார் என்ன வாங்கி கொடுத்தாங்க அப்படின்னாக்கா, ஃபர்ஸ்ட் வந்து இது ரம்யா வாங்கி கொடுத்த சாரி. பர்த்டேக்குன்னு சொல்லி வாங்கி கொடுக்கல, அப்போ வாங்கி கொடுத்தா அது தைச்சிட்டு காட்டினேன் உங்ககிட்ட. அதுக்கப்புறம் இன்னைக்கு தான் என்னோட பர்த்டே அன்னைக்கு தான் இந்த சாரீ கட்டியிருக்கிறேன். இது காலையிலேயே கோயிலுக்கு போகலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த சாரீ கட்டினேன். ஆனால் போகவே இல்லை. சரி அப்படியே இந்த சாரியை கட்டிக்கிட்டேன்.
அந்த பொண்ணு வாங்கி கொடுத்த சாரீ தான் இன்னைக்கு கட்டியிருக்கேன். கட்டிட்டு ஒற்றுப்பாது அவகிட்ட காட்டணும்னு நினச்சேன், இன்னைக்கு கட்டியாச்சு. எப்படி இருக்குன்னு சொல்லு ரம்யா. ஓகே, நல்லா இருக்குங்களா? கலர் நல்லா எங்கள் வீட்டில் இன்னைக்கு எல்லாரும் வீட்டுக்கு வந்து எங்கள் அத்தனை பேருமே கேட்டாங்க, அக்கா என்னக்கா சாரி பளிச்சுன்னு கட்டியிருக்கிறீங்க, அக்கா என்னக்கா சாரி பளிச்சுன்னு கட்டியிருக்கீங்க, நல்லா இருக்குது அப்படின்னாங்க. அதனால அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. நான் கூட எப்படி இருக்குன்னு நினைச்சேன், ஆனால் ரொம்ப நல்லா இருக்குது, பளிச்சுன்னு அழகா இருக்குது. ஓகேங்களா? அடுத்ததாக வந்து வினிஷா வந்து கழுத்துக்கு ஒரு செயின் வாங்கி கொடுத்தா. நான் இப்போ அடிக்கடி இந்த மாதிரி கழுத்தில் ஏதாவது போட்டுட்டு போறேன்னு சொல்லிட்டு கேரளா டிசைன் செயின் வாங்கி கொடுத்தா. காட்டுறேன், நான் உள்ளே வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்காரர் வந்து அவரு என்ன அவர் கிஃப்ட் கொடுக்கணுமே அப்படிங்கிறதுக்காகவே என்ன பண்ணிடுவாரு, ஆ ஒரு சாரி ஒன்று எடுத்துக்கோ sumathi நீயே அப்படின்னு சொல்லிடுவாரு. அதனால சரி நானுமே வந்து ஒரு ஒரு டிசைன் நல்லா தான் போட்டிருந்தாங்க, அதுலேருந்து ஒரு சாரி எடுத்துக்கிட்டேன். இதுக்கப்புறம் அந்த சாரி நெய்ய போகிறது கிடையாது, ஏன்னா அந்த அந்த தறி டிசைன்லாம் எடுத்துட்டாங்க. அதனால மறுபடியும் நெய்ய மாட்டாங்க அப்படிங்கிறதுக்காகவே அதில் அதுலேருந்து ஒரு சாரி ஒன்று எடுத்துக்கிட்டேன். அவ்வளோதான். ஏன்னா வெட்டிங் டேக்கு சாரி நான் எதுவும் வாங்கிக்கல இல்லைங்க. அதான் பெரிய கிஃப்டாக நம்ம ராமர் கோயிலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டார் இல்லையா, அதுக்காக வேண்டி இந்த பர்த்டேக்கு சாரி ஒன்று எடுத்தாச்சு. அவ்வளோதான், நம்ம பர்த்டே சிம்பிளாக முடிஞ்சு போச்சு. சாயந்தரமாக ஏதாவது ஹோட்டலில் போய் விகாஸை கூட்டிகிட்டு போய் சாப்பிட வச்சோமா இந்த நாள் நிறைவாக முடிவடைஞ்சிரும். சரிங்களா? இப்போ போய் நம்ம வினிஷா பொண்ணு வாங்கி கொடுத்தா அந்த செயின் காட்டுறேன் உங்களுக்கு. ஒரு பத்து நாளைக்கு முன்னாடியே வாங்கி கொடுத்துட்டா எனக்கு. varsha பொண்ணு அங்கே ஏதாவது சர்ப்ரைஸாக பண்ணிடுவா. அவள் நம்ம சொல்ல வேண்டியதே இல்லை, ஏதோ ஒன்று அது செய்யும் அது. சரி வாங்க போகலாம். இந்த செயின் தான் வினிஷா வாங்கி கொடுத்தா. ஓகேவா? தோடு ரொம்ப அழகாக இருக்குல்ல, செயினுமே ரொம்ப அழகாக இருக்குது. நல்லா வெயிட்டாக இருக்குதுங்க, செயின் நல்லா வெயிட்டாக இருக்குது. எந்த இதில் வாங்கினான்னு தெரியல, நான் போட்டே காட்டுறேன். ம் சரியா போச்சா? சூப்பர். ம் Vinisha, thank you, thank you very much. என்னடா அந்த அக்கா வந்து பர்த்டேக்கு காட்டுனது வாங்கினது இதெல்லாம் எடுத்து காட்டுறாங்க அப்படிலாம் நினைக்காதீங்க. இந்த வீடியோவில் என்ன யூஸாக இருக்குது அப்படிலாம் நினைக்காதீங்க. எதுக்காக நான் காட்டுறேன்னா, ஒரு பேரண்ட்டுக்கு வந்து ஒரு ஒரு சின்ன சின்ன ஒரு விசேஷம் அப்படிங்கும் போது அதை வந்து அவங்க பொண்ணுங்க பசங்க அவங்களாம் வந்து அதை விஷ் பண்ணும் போதோ அதில் ஏதாவது சர்ப்ரைஸ் பண்ணும் போதோ அவங்க பேரண்ட்டுக்கு வந்து எவ்வளோ ஒரு சந்தோஷத்தை கொடுக்குது அது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கங்க. அதனால அது என்ன அம்மா கிட்ட போய் நம்ம என்ன சொல்லணும் அப்படிலாம் நினைக்கவே நினைக்காதீங்க. அவங்க சொல்கிற அந்த அந்த ஒரு பாராட்டுங்கிறது என் மனசுக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கும். அதுதான் உங்ககிட்ட சொல்கிறேன் நான். அதனால இதை பார்க்குறீங்க, எந்த வயசாக இருந்தாலும் சரி, இப்போ உங்கள் அம்மாவுக்கு அறுபது வயசாக இருந்தால் கூட ஒரு ஒரு பர்த்டே, உங்கள் அம்மாவோட பர்த்டே தெரிஞ்சுன்னா கட்டாயமாக போய் விஷ் பண்ணுங்க, ஒரு ட்ரெஸ் எடுத்து கொடுங்க. அது அம்மாவுக்கு ரொம்ப எத்தனை சாரீ இருந்தாலும் அன்னைக்கு வந்து எடுத்து கொடுக்கும்போது அது அது அவங்களுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். நம்ம கூட இருக்கிற வரைக்கும் தானேங்க அம்மா. நம்ம இல்லாத காலத்தில் நம்ம என்னத்தை போய் அவங்ககிட்ட பேச முடியும்? நான்லாம் எங்கள் அம்மா கிட்ட அந்த மாதிரிலாம் செஞ்சதே கிடையாது. எங்கள் அம்மாவுக்கு வர்ஷாவும் சரி வினிஷாவும் இதெல்லாம் எனக்கு செய்யும் போது எனக்கு நினைப்பேன், நம்ம செய்யாமல் விட்டுட்டோமே அம்மாவுக்கு, அப்படிலாம் செய்யணும்னு தோணக்கூட இல்லை எனக்கு அப்படிலாம். இப்போ நினச்சி என்ன பிரயோஜனம், அவங்களாம் இல்லையே. அதனால இருக்கிற காலத்துல என்ன செய்ய முடியுமோ செய்யுங்க, சந்தோஷப்படுத்துங்க. அதை தான் நான் உங்க கூட ஷேர் பண்றேன். எங்க பொண்ணுங்க எங்க பசங்கெல்லாம் என்ன என்ன இந்த வயசுல போய் என்னை விஷ் பண்ணி எனக்கு வந்து சந்தோஷமா என்னை பார்த்துக்கும் போது அது ரொம்ப சந்தோஷமா இருக்குதே அப்படிங்கிறத அவங்க கூட ஷேர் பண்றேன். ஓகேங்களா? இது வந்து இது எங்க வீட்டுக்காரர் கொடுத்தது. எனக்கு கல்யாண நாளுக்கு வந்து எல்லாருமே விஷ் பண்ணீங்க. இருபத்தி எட்டாவது திருமண நாள், இருபத்தி எட்டு வருஷம் முடிஞ்சு இருபத்தி ஒன்பதாவது வருஷம் ஸ்டார்டிங்கு எங்களுக்கு. அதை பார்த்துட்டு நிறைய பேர் விஷ் பண்ணினீங்க. அவங்களுக்கெல்லாம் நான் மெசேஜில் thank you சொன்னேன். அதை விட நேர்லேயே சொல்லிடுறேன், thanks சொல்லிக்கிறேன் எல்லாத்துக்குமே. இந்த செப்டம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே வந்து பண்டிகை நாட்கள் தான் சொல்லணும். செப்டம்பர் மூணாம் தேதி என் பையனுக்கு பிறந்த நாள், பதினொன்று எங்கள் வெட்டிங் டே, அதுக்கப்புறம் இருபத்தி ரெண்டு சர்வேஸ் பிறந்த நாள், இருபத்தி நாலு விக்கா வர்ஷாது, இருபத்தி ஏழு என்னது, இருபத்தி எட்டு வந்து எங்கள் கொழுந்தனாருது, முப்பது வந்து எங்கள் வீட்டுக்காரது. எப்படிங்க இந்த மாதமே வந்து புது ட்ரெஸ் தான் எங்களுக்கு, டெய்லி ஒரு ஸ்வீட்ஸ் தான். இதுக்காகவே வந்து ஒரு ஒருத்தருக்கு செஞ்சு கொடுத்ததை இன்னொருத்தருக்கு செய்யக்கூடாதுன்னே புதுசு புதுசாக பார்த்து செய்யணும்னு நினச்சி செய்வேன் நான். அந்த மாதிரிலாம் தான் கற்றுக்கிட்டேன் நான். எப்பவுமே வந்து எங்கள் வீட்டுக்காரரு கல்யாணம் ஆனதுலேருந்து ஒரு வருஷம் கூட தவற மாட்டார். வருஷம் வருஷம் எனக்கு பட்டு சாரியை தான் எடுத்து கொடுப்பாரு எனக்கு. அது ரெண்டாயிரம் ரூபாய் சாரியாக இருந்தாலும் சரி, இருபதாயிரம் ரூபாய் சாரியாக இருந்தாலும் சரி, ஆனால் பட்டு சாரி தான் எடுத்து கொடுப்பாரு. நான் அவர் எடுத்து கொடுக்காரு அப்படிங்கிறதுக்காக சொல்ல, நீங்கள் பட்டு சாரிக்கெலாம் இல்லை, சாதா காட்டன் சாரி கூட ஏதோ ஒன்று வெட்டிங் டே அன்னைக்கு எடுத்து கொடுத்துருங்க. நிறைய ரீல்ஸில் பார்ப்போம், எல்லா நாளும் ஞாபகம் இருக்கும், ஆனால் திருமணம் ஆன நாள் ஞாபகம் இருக்காதுன்னு சொல்லி அதே ஒரு ரொம்ப தமாசாவெல்லாம் ஜோக்காக போடுவாங்க. ஆனால் பொண்ணுங்க ஆசைப்படுறது அதுதானங்க, அவங்களுடைய மாற்றம் வந்த நாள் அதுதானே. அதனால அதை என்றைக்குமே மறக்கக்கூடாது நம்ம, சரிங்களா? இது இப்பெல்லாம் எடுத்து தரதே இல்லைங்க. இப்பெல்லாம் நெய்யறதை எடுத்துக்க சொல்லிடுறாரு, அவ்வளோதான்னு. அப்பெல்லாம் எடுத்து எடுத்து கொடுப்பாரு. ஆனால் இப்போ அப்பயும் நெய்யற சேரீல ஒரு சேரீ எடுத்து கொடுத்துருவாரு, ஏதோ ஒன்று உனக்கு பிடிச்சதை எடுத்துக்கோ அப்படின்றாரு. இப்போ இந்த லைன்ஸ் தானே ரொம்ப ஃபேமஸாக இருக்குது, அந்த ஃபேஷனாக இருக்குது, அதுக்காக இந்த லைன்ஸ் எடுத்தேன். இதுக்கு வந்து கான்ட்ராஸ்டாக வந்து இந்த ப்ளவுஸு. இப்போ இந்த தறிலாம் இருக்க எல்லாம் அறுத்து கட்டிட்டாங்க, இதெல்லாம் எதுவுமே இல்லை, வேற போடலாம் டிசைன் வேற போடலான்னு இப்போ டிசைனே மாற்றிட்டாங்க. அதுக்காக தான் சரி இந்த டிசைன் எடுத்துக்கலாம்னு எடுத்துக்கிட்டேன், சரிங்களா?
இது ப்ளவுஸ் கொடு, சாரி கொடுத்தா பத்தாதுங்க, கையில் ரெண்டாயிரம் ரூபாய் வந்து காலில் விழுகும் போது கொடுக்கணும். ப்ளவுஸ் தைக்கணும்ல இதுக்கு, அதுக்கு சரிங்களா? ஏன்னா தைக்க தையக்குள்ளேயே அவ்வளோ ஆகி போயிருது நமக்கு டிசைனாக கொடுத்து தைச்சமாக்க. அவ்வளோதாங்க. இன்னைக்கு ரெண்டுமே நான் உங்ககிட்ட காட்டிட்டேன். அதுக்கப்புறம் இன்னொரு நாளைக்கு உங்களுக்கு வளையல் காட்டுறேன் நான். அது வளையல் ஸ்டாண்டில் நிறையா வச்சுருக்கேன், அது எல்லாத்தையும் சேர்த்து வச்சு ஒரு ஒரு ட்ரிப் காட்டுறேன் உங்களுக்கு. சரிங்களா? வாங்க இப்போ அடுத்த வேலையை போய் பார்க்கலாம். சமைக்கிற வேலை நிறையா இருக்குது. சரியா?
இன்றைக்கி வந்து இந்த கறிப்பலாவை பறித்து இன்றைக்கி ஒரு பிரியாணி செஞ்சிடலான்னு, என்ன ஸ்பெஷலாக ஏதாவது செய்யலாம் அப்படின்ட்டு இன்றைக்கி கறி எடுக்க முடியாதுங்கிறதுனால கறிப்பலாவை பறித்து எடுத்துடலாம். ஆனால் இந்த நடுகாண்டுக்கிற காய் பறிச்சிருந்தா இது கொஞ்சம் பெருசாகுது. எட்டி பறிச்சிருவியா இருக்குது?
இது ரெண்டுமே பெருக்கலாங்க ரெண்டு
இல்லை நடுகாண்டுக்கிறது மட்டும் பறி, இந்தாண்டுக்கிறது வேணாம். பால் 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 படுது.
பால் அங்கே வாம்ப பக்கம் இல்லை. ஆ
ஆ சூப்பர். ஒரு நாலு காய் பறிச்சிருக்கிறோம், போதும் ஒரு பிரியாணிக்கு. ம் ஆ அது பறிச்சிடலாம், அது நல்லா பெருசாக இருக்குது.
தா அது
அதை எட்டி பறிச்சிருடா. என்னது இந்த அந்த காய் பறிச்சிரு, இருக்கிறத பறிடா. அக்கா கொஞ்சம் கொடுத்துடலாம், சுகன்யா அக்காவுக்கு.
ஆ அது போதும்.
ஆ வேற எங்கேயாவது பெருசாகுதாடா?
இந்த பக்கம் வா, இங்கே.
அந்த சைஸ் இருந்தால் பறிச்சு விட்றா. ஆ சூப்பர் சூப்பர். ஓகே, அந்த சைஸ் இருந்தால் பறிச்சிரு. கண்ணில் கிண்ணில் பால் பட்டு போடுது போகுதுடா.
இன்னைக்கு வந்து ஸ்பெஷலாலாம் எதுவும் செய்யலைங்க. வந்து கறிப்பலாவை வச்சு ஒரு சாதமாக செஞ்சிடலாம் அப்படின்ட்டு. ஏன்னா நம்ம கா மரத்தில் காய்க்க ஆரம்பிச்சிருச்சிங்களா, ஸோ அதை வச்சு ஏதாவது செய்யணும் இல்லையா, அதுக்காக தான் எப்பவும் போல் நம்ம பிரியாணிக்கு எப்படி எல்லாம் செய்யணுமோ அதே மாதிரி பட்டை லவங்கம், ஏலக்காய், பிரிஞ்சி இலை எல்லாம் போட்டு தாளிச்சு விட்டுட்டு பெரிய வெங்காயம் ம பச்சை மிளகாய் போட்டு தாளிச்சு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் வெங்காயம் தக்காளி போட்டு அதையும் வதக்கி விட்டுட்டு இஞ்சி பூண்டு புதினா கொத்தமல்லி எல்லாம் போட்டு வதக்கிட்டு நம்ம காயை போட்டு சாதமாக செஞ்சிட வேண்டியதான். இன்னைக்கு ஸ்பெஷல் என்னன்னா இந்த கறிபலா சாதம், அதுக்கப்புறம் தயிர் பச்சடி, அது கூட வந்து வாழைப்பூ பொரியல் சாதத்துக்கு, அதுக்கப்புறம் கொஞ்சமாக கேசரி கிளறிடலாம் அப்படின்னு ஒரு ஒரு பிளான் பண்ணியிருக்கிறேன். அவ்வளோதான் இன்னைக்கு லஞ்சு மெனு. ஓகேங்களா? எல்லாம் செஞ்சுட்டு நான் காட்டுறேன் உங்களுக்கு. அதுக்கு அடுத்தது வந்து நல்லா த வெங்காயம் வதங்கட்டும். வதங்கின பிறகு நம்ம தக்காளி போட்டுக்கலாம். பிரியாணி அப்படின்னாலே வெங்காயம் வந்து நல்லா வதங்கணுங்க. அப்போதான் வந்து அந்த பிரியாணி டேஸ்ட்டே நமக்கு எடுத்து கொடுக்கும். சரியா? ஓகே. அப்படியே நீ ஓரெல்லாம் எடுத்துடு, நான் அப்படியே பேசிக்கிறேன். உப்பு, மஞ்சள் தூள்.
இஞ்சி பூண்டு அதுக்கப்புறம் புதினா தழை எல்லாம் போட்டுட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் தயிர் கொஞ்சம் ஊற்றி அதையும் நல்லா வதக்கி கொடுத்துடலாம். எப்பவுமே பிரியாணி செய்யும் போது கொஞ்சம் தயிர் போட்டுக்கிட்டிங்கனாவே டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக இருக்கும். சரிங்களா? ஓகே, இது நல்லா தண்ணி சுண்டி வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம காயை போட்டுக்கலாம். கலர் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் எடுப்பாக வேணும்னாக்கா கொஞ்சம் வரமிளகாத்தூள் போட்டுக்கங்க. அப்போ தான் கலர் கொஞ்சம் எடுப்பாக கொடுக்கும். இதில் வந்து கறிப்பலாவும் கூட வந்து சோயாவும் போட்டிருக்கேன். ஏன்னா கறிப்பலா எந்த ஒரு டேஸ்ட்டையுமே கொடுக்காதுங்க. அது சும்மா அப்படியே காய் தான் பேரே தவிர அந்த காய் வெறும் காயாக சாப்பிட்டோமா கூட எந்த ஒரு ருசியும் இருக்காது அந்த காயில். அதுக்காக தான் வந்து கூட கொஞ்சம் சோயாவை கொஞ்சம் போட்டுக்கலாம். இல்லை நீங்கள் வெஜிடபிள் இருந்தால் வெஜிடபிள் கூட போட்டுக்கங்க. அது மாதிரி இது கூட ஏதாவது நம்ம வந்து டேஸ்ட்டுக்காக நம்ம சேர்த்தணும். அப்போ தான் வந்து டேஸ்ட்டை கொடுக்கும். சரிங்களா? ஓகே, போட்டு கலந்துட்டேன். இப்போ நம்ம வந்து அரிசியை அளந்து வச்சுட்டேன். தண்ணி ஊற்றி எல்லாம் அளந்தெல்லாம் வச்சுட்டேன். எடுத்து ஊற்றிக்கலாம். டைம் ரொம்ப ஆகிப்போச்சு, தம்பிக்கு சாதம் கொடுத்துடலாம் அப்படின்ட்டு. அதுக்கு தான் இப்போ கொஞ்சம் அவசர அவசரமாக செஞ்சுட்டு இருக்கிறேன். ஒரு சிலர் வந்து தேங்காய் பால் ஆட்டி கூட ஊற்றி செய்வாங்க. அது ஊற்றி செஞ்சிங்கனாலும் நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். தண்ணி போ ஒன்றுக்கு ரெண்டு டம்ளர் ஊற்றுறோம் இல்லைங்களா? ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கங்க, ஒரு டம்ளர் தேங்காய் பால் ஊற்றிக்கங்க. காய் நல்லா நிறக்கவே இருக்க மாட்டேங்குது. ஏண்டா
ம்.
என் பையன் என்னம்மா ஏம்மா சாதத்தை கொடுக்க சொன்னால் வெறும் காயை மட்டும் கொடுத்துருக்குற அப்படிமா. இன்னும் பாதி காய் எடுத்து வச்சுட்டேன். ஓகேங்க, உப்பு பார்த்து மூடி வச்சிடலாம். பார்த்து பார்த்து அவ்வளோதான். ஒரு மூணே விசில் சூப்பராக நமக்கு சாதம் ரெடி ஆயிரும். அடுத்தது கொஞ்சம் பொரிச்சிக்கலாம். கொஞ்சம் இதே கறிப்பலாவே பெரட்டி வச்சுருக்கேன், சில்லியாக போட்டுடலாம்னு சொல்லிட்டு அதை பொரிச்சு கொஞ்சம் சைடிஷாக கொடுத்துடலாம். அதை பெரட்டி வச்சோம்னா எடுத்துக்கலாம். இது வந்து பேபிகார்னு. பேபிகார்ன் வந்து சில்லி மாதிரி போட்டு இது மேலே கொஞ்சமாக அந்த பிரெட் கிராம்ஸ் இருக்கு இல்லைங்களா, அதை கொஞ்சம் தூவி விட்டேன். கொஞ்சம் மொறு மொறுன்னு வரட்டும் அப்படின்னு அது கொஞ்சம் பொரிச்சு எடுத்துக்கலாம். சூப்பராக பொரிச்சாச்சு. இந்த சமைக்கிறப்ப மட்டும் ரெண்டு கைக்கு பதிலா நாலு கை வந்துருச்சுன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும்டா. கையும் பத்த மாட்டேங்குது, டைமும் பத்த மாட்டேங்குது.
ஸ்கூல் கொடுக்க செஞ்சா நம்ம அப்பயே ரெடி பண்ணி வச்சுப்போம்.
ம் முதல்ல ஸ்கூலுக்கு வேணாம் வேணான்னு சொல்லிட்டு இப்போ கடைசி நேரத்தில் ஸ்கூலுக்கு கொடுத்து விடுங்கிறாங்க. அதனால தான் இப்போ லேட்டு ரொம்ப. பார்த்தீங்களா, கறி பலாவை நான் சில்லி மாதிரி பெரட்டி வச்சுருக்கேன். இதுவும் ரொம்ப சூப்பராக இருக்கும். எங்கே கிடைச்சாலும் கறி பலாவை வாங்கிட்டு வந்து செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது உடம்புக்கு. கறியில் என்னென்ன சத்துக்கள் இருக்குதோ அது எல்லாமே இந்த கறி பலாவில் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அதுக்காக தான் சாப்பிடுங்கன்னு சொல்கிறேன். அப்புறம் நான் டெல்லி போயிருந்தப்ப நம்ம பார்த்த டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் பார்த்த அந்த என்னது பாவக்காய் மாதிரி இருக்கும்ல சோடு, அது இன்னும் வித்தியாச வித்தியாசமான காயெல்லாம் உண்மையாலுமே அவங்க அவங்க ஊர்ல ரெகுலராகவே அது காய் மார்க்கெட்ல பார்த்தேன் நான். அது நல்லா இருந்துச்சு. சரி, இனி அந்த ரெசிபியெல்லாம் கண்டுபிடிச்சி அதையும் நம்ம செஞ்சு சாப்பிடணும் அப்படின்ட்டு இருக்கிறேன். ஏன்னா இப்பதான் வந்து வடநாட்டு ரெசிபியை செய்ய ஆரம்பிச்சிருக்கிறேன். என் பையனுக்கு இன்னும் அதையும் வாங்கிட்டு வந்து செஞ்சு கொடுத்துடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். அதனால உங்களுக்கு ஏதாவது ரெசிபி தெரிஞ்சா கூட சொல்லுங்க, நான் பார்த்துட்டு செஞ்சு பார்க்கறேன். சரிங்களா?
அவ்வளோதான், சாப்பாடு ரொம்ப லேட் ஆயிடுச்சுன்னு விசிலை தூக்கி விட்டுட்டு எடுத்துட்டேன் சாப்பாட்டை. அதனால தான் கொஞ்சம் இலக்கமாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் கொஞ்சம் ஆறுனாக்கா சரியாக போயிடும். சாதம் ரெடி. ஏன்னா டைம் ரொம்ப ஆயிடுச்சு. இதுவே அவன் ஃபோன் பண்ணிடுவான். சரிங்களா? இப்படி தான் இருக்கும் சாதம். இது வந்து வறுவல் பாருங்க, இது வந்து கறியை வறுத்து சாப்பிட்ட மாதிரி இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்குது. பையனுக்கு இன்னைக்கு கேசரி செய்யவே இல்லை. ம் கேசரி செய்ய லேட் ஆயிடுச்சு, அதனால செய்யல. அவருக்கு நான் செஞ்சு கொடுத்துடலாம். ம் அவ்வளோதான். தம்பியோட லஞ்ச் ரெடி ஆயிடுச்சு, எடுத்து பேக் பண்ணிடுறேன். ஓகே, கொண்டு போய் கொடுத்துரு. வேறு எதுவுமே வாங்க இல்லை, இதெல்லாம் வேண்டாம், வடையெல்லாம் வேண்டாம். ஆ இது மட்டும் போதும். ம் கொண்டு. கேசரிக்கு ஒரே ஒரு சின்னதாக ஒரு ஐடியா ஒன்று கொடுக்குறேன் நான். அந்த ஒரு டம்ளர் இதில் கே ரவை போட்டிருக்கேன். மூணு டம்ளர் ச தண்ணி ஊற்றணுங்க. ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிட்டேன், ஒரு டம்ளர் பால் ஊற்றிக்கலாம். அப்போ டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். பால் ஊற்றி நீங்கள் கேசரி கிளறி பாருங்கள், டேஸ்ட்டே வித்தியாசமாக இருக்கும். இது வந்து ஒரு சின்ன ஐடியா, ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, இப்போ கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து கேசரி போட்டு கிளறிடலாம். கேசரி கிளறி நல்லா வெந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம சர்க்கரை போடணும். இப்போ ஒரு டம்ளருக்கு ஒரு டம்ளர் ரவைனா ஒரு முக்கால் டம்ளர் சர்க்கரை போட்டால் தான் இனிப்பு வந்து எடுத்து கொடுக்கும். சரிங்களா? ஓகே.
இப்போ சூப்பராக நாங்கள் கிளம்பியாச்சு. எங்கனாக்கா நரசிம்மர் கோவிலுக்கு. நரசிம்மர் கோவில் ரொம்ப சூப்பராக இருக்கும், நீங்களே பாருங்க.
நரசிம்மர் கோவிலை நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க. இன்றைக்கி வந்து இந்த வீடியோ இதோட முடிஞ்சிருச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாக்கா like பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் காக்கை கூட்டத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.